வணக்க மக்களே, புதினாவும் அதனுடைய ஆரோக்கிய மருத்துவ நன்மைகளும். நீங்கள் புதினா இலைகளை தொடர்ந்து உங்களுடைய உணவுகளில் சேர்த்துக்கோங்க. புதினா இலை உங்களுடைய ஆரோக்கியத்திற்கு ரொம்பவே நல்லது. பலவிதமான நோய்களை உங்களுக்கு குணப்படுத்தும். புதினா எண்ணெயை நீங்கள் தலைக்கோ அல்லது உங்களுடைய உடம்புக்கோ நீங்கள் தேய்த்து குளித்து வர உங்களுடைய உடல் சூடு நீங்கி உடலுக்கு குளிர்ச்சி கிடைக்கும். மேலும் புதினா ஒவ்வாமை, சளித்தொல்லை, பல்வலி, செரிமான கோளாறுகள் போன்ற பல வகையான நோய்களை உங்களுக்கு சரி செய்யும் மக்களே. இது மட்டும் கிடையாது, நிறைய நோய்களை புதினா குணப்படுத்துது. வாங்க அது என்னென்ன அப்படின்றத பற்றி ஒவ்வொன்றா விளக்கமாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு லைக்கை கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கிய பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களுக்கு நீங்கள் இன்னும் நம்மளுடைய Health News Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னாலும் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷன் மறக்காம செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ள போயிடலாம். ஆஸ்துமா நோயை குணப்படுத்தும் புதினா மக்களே. ஆஸ்துமா என்ற கொடிய நோய் மனிதனுடைய நுரையீரல் பகுதியை பாதிப்படைய செஞ்சு சுவாச கோளாறு பிரச்சனையை நமக்கு ஏற்படுத்துது. ஆஸ்துமா அப்படின்றது ஒவ்வாமை போன்ற நோயால நமக்கு வருது. ஆஸ்துமா நோய் இருக்கிறவங்க புதினாவை பக்குவம் செஞ்சு, அதாவது புதினாவை ஏதாவது ஒரு முறையில் நீங்கள் உங்களுடைய உணவுகள்லையோ பக்குவம் செஞ்சு நீங்கள் சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா மூச்சு விடுதலை சிரமம் உள்ளவர்களுக்கு விரைவில் குணம் செய்யும் இந்த புதினா. குடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனையை குணப்படுத்துறதுக்கு நீங்கள் புதினா கீரையை எடுத்துக்கலாம் மக்களே. புதினா எண்ணெய் எரிச்சல் கொண்ட உங்களுடைய குடலுக்கு ஒரு சிறந்த மருந்தாக விளங்குது. புதினா நீங்கள் சாப்பிடும்போது குடலில் இருக்கக்கூடிய தசை பிடிப்பினை உங்களுக்கு குறைத்து குடலில் உண்டாகக்கூடிய எரிச்சலை சரி செய்யும். தொடர்ச்சியாக வயிற்றுப்போக்கு இருக்கக்கூடியவங்க நீங்களா இருந்தீங்க அப்படின்னா சிறிதளவு புதினாவை எடுத்து சாப்பிட்டு வந்தாலே வயிற்றுப்போக்கு பிரச்சனை உங்களுக்கு முற்றிலுமாக குணமாகும். தலைவலி ஏற்படாமல் தடுக்கிறதுக்கு புதினாவை நீங்கள் எடுத்துக்கலாம். தலைவலியை குணப்படுத்துறதுக்கும் நீங்கள் புதினா இலைகளை எடுத்துக்கலாம். ஒற்றை தலைவலி இருக்கிறவங்க புதினா எண்ணெயை தலையில தேய்த்து வர ஒற்றை தலைவலி அவங்களுக்கு குணமாகும். மேலும் ஒற்றை தலைவலியால் அடிக்கடி அவதிப்படுறவங்க புதினா அரைத்து நெற்றியில பத்து மாதிரி போட்டீங்கன்னா சரியாயிடும். தொடர்ந்து நீங்கள் உங்களுடைய உணவுகளில் புதினாவை எடுத்துகிட்டு வரும்போது தலைவலி, ஒற்றை தலைவலி இது போன்ற பிரச்சனையெல்லாம் உங்களுக்கு குணமடையும், வராமலும் நீங்கள் தடுக்கலாம். பாலூட்டக்கூடிய தாய்மார்களுக்கு புதினா இலை ரொம்பவே முக்கியம். ஆறு மாத காலம் வரைக்குமே பிறந்த குழந்தைகளுக்கு பால் கொடுக்கிறது அப்படின்றது மிகவும் அவசியம். தாய்மார்களுடைய குழந்தைகள் அழுத்தி பால் குடிக்கிறதால அவர்களுக்கு மார்பகத்தில் காயங்கள் மற்றும் வலி உண்டாகுது. பாலூட்டக்கூடிய தாய்மார்கள் புதினா இலையை சாப்பிட்டு வந்தாங்க அப்படின்னா மார்பக காம்புகளில் உண்டாகக்கூடிய வலி மற்றும் காயங்களை அது பெரிதும் பாதிப்படையாமல் குறைச்சிரும். வாய் துர்நாற்றம் நீங்க நீங்க புதினா இலைகளை எடுத்துக்கலாம். உணவுகள் சாப்பிட்டதுக்கு அப்புறம் வாய் துர்நாற்றம் இல்லாமல் இருக்கிறதுக்கு வாயில புதினா இலைகளை போட்டு மென்று நீங்க சாப்பிட்டீங்க அப்படின்னா வாய் துர்நாற்ற பிரச்சனை உங்களுக்கு இருக்காது. உணவிலிருந்து பற்கள் மற்றும் ஈறுகளினுடைய இடுக்கு பகுதிகளில் தங்கக்கூடிய கிருமிகளை புதினா இலை சாற்றில் இருக்கக்கூடிய வேதிப்பொருட்கள் முற்றிலுமாக அழித்து பற்கள் மற்றும் ஈறுகளை பாதுகாப்பாக வச்சிருக்கும். வாந்தி வராமல் இருக்க என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா நீங்கள் புதினா இலைகளை எடுத்து புதினா இலைகளை எடுத்துக்கலாம். சிலருக்கெல்லாம் இப்போ சாதாரணமாக வாமிட் பிரச்சனை ஏற்படும். சிலருக்கு வெளியில் அதிகமாக பயணம் செஞ்சாங்க, டிராவல் பண்ணாங்க அப்படின்னா உங்களுக்கு வாமிட் ஏற்படும். அதிகமாக வாமிட் எடுக்கிறவங்க புதினா இலைகளை நசுக்கி அந்த இலைகளினுடைய வாசனையை முகர்ந்து வர வாமிட் பிரச்சனை குறையும். மேலும் வயிற்று புரட்டி வாந்தி எடுக்கக்கூடிய நிலையில் இருக்கிறவங்கெல்லாம் அதுக்கு முன்பே சிறிது புதினா இலைகளை சாப்பிட்றதால வாந்தி ஏற்படாமல் தடுக்கலாம் அப்படின்றது மருத்துவர்கள் குறிப்பிட்றாங்க, உணவு நிபுணர்களும் குறிப்பிட்றாங்க. ஸோ இந்த அளவுக்கு நிறைய மருத்துவ குணங்களை புதினா கொண்டு இருக்கிறத நீங்களே பார்த்துருப்பீங்க. புதினாவை தொடர்ந்து நீங்கள் எடுத்துக்கோங்க, அல்லது எடுக்க முடியாட்டிலும் வாரத்தில் ஒரு தடவையாவது புதினா கீரையை எடுத்துக்கோங்க. புதினாவில் இருக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை பெற்று உங்களுக்கு இருக்கக்கூடிய பலவிதமான நோய்களை குணப்படுத்தி நீங்களும் ஆரோக்கியமாக இருங்க. நன்றி மக்களே.